அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாத. நாம் மிச்ச நாளை பிறகு ஒரு ஃபைனலுக்கு வந்திருக்கோம். ஃபைனலில் வின் பண்ணவங்களுக்கான பரிசு தான். ஏன் நாம் இந்த வின் பண்ணாக்களுக்கு பரிசு கொடுக்க மாட்டா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடம் முதலாம் தவணை வினாவிடை தொகுப்பை வாங்கிய இரண்டாவது பரிசுக்கான ஒரு மாணவன் தான் இப்போ நம்மளோட வந்திருக்காரு. குட்டி மாணவர் ஒரு ஆள் வந்திருக்காரு. இப்போ அவர் என்னென்னா, அவர் பேர் காத்தான்குடியை சேர்ந்த மாசினுங்கிறவர் வந்திருக்காரு. அவருக்கு தான் நாம் இந்த ஃபோனோட தருவதாக சொல்லியிருந்தோம். அவர் தான் வின் பண்ணியிருக்காரு. ஃபைனல் ஃபைனலுக்கு வந்திருக்கிற மாணவர் அவர் தான். தம்பி, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
காத்தான்குடி.
காத்தாங்குடியிலேருந்து வாரீங்க. முன்னே பார்த்து சொல்லுங்கள். உங்களோட பேர்?
மாஸ்.
மாசின். உங்களுக்கு இந்த ஃபோன் ஒன்று வின் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் என்ன வாங்கினீங்க?
ஏன்
ஏன் எப்படி புத்தகம் வாங்கினீங்க? எத்தனாம் ஆண்டு, எத்தனாம் தவணை? முதலாம் தவணையா அல்ல என்ன என்ன தவணை வேண்டாம்? நீங்கள் முதலாம் தவணை வாங்கினதுக்கான உங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்கிது.
முதலாம் தவணை.
இந்த போ பெருமதியான பரிசுகளை நான் உங்களுக்கு அறிவிச்சிருந்தேன். ரெண்டாம் ரெண்டாவது பரிசாக நான் இப்போ இந்த மாணவனுக்காக நான் வழங்குறேன். இப்பரிசு வா வழங்குகின்ற மாணவன் தாங்க. ரைட், சந்தோஷம் தானே? ரைட், இந்த சார்ஜர் இருந்தா இருக்குது, ஹெட்ஃபோன் இருந்தா இருக்குது. ரைட், அப்போ நீங்கள் சந்தோஷம் பண்ண என்ன சொல்ல போகிறீங்க? Thanks பண்ணணுமா? சொல்லுங்கள். உங்களுக்கு கிடைச்ச ஜசாக்கல்லா ஹைரா. சரியா? ஓகே.